இன்றைய தினம் என் தந்தையுடைய 16ஆம் ஆண்டு நினைவு தினத்திற்கு பல்வேறு நகரங்களிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் அகில இந்திய VOC பேரவை நிர்வாகிகள் அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே Lena Muruganandam Pillai அவர்கள் மீது பற்று கொண்ட அனைவரும் வந்து இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தந்தையின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை இதே மண்டபத்தில் நாங்கள் மிக சிறப்பாக செய்தோம். அதன் பிறகு அதை நாங்கள் நடத்தவில்லை. அதற்கு பதிலாக சமூக சேவை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஐ கேம்ப்பு, அப்புறம் வந்து பார்வையற்றோர், இந்த மாதிரி அனாதை ஆசிரமம், இந்த மாதிரி பல இதுக்கு நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோமே ஒழிய இந்த மாதிரியான விழாவை இப்போ 16 ஆண்டு காலம் கழித்து இந்த தடவை தான் செஞ்சுருக்கோம். அதுக்கு ஒரு காரணம் கூட இருக்குது. அவர் இந்த சமுதாயத்திற்காக செஞ்ச பல விஷயங்களை தொடர்ச்சியாக நம்மளால் செய்ய முடியல. அவரோட ஸ்பீடுக்கு நம்ம செய்ய முடியல. ஆனால் இனி அது மாதிரி இருக்க வேண்டாம்னு இந்த நினைவு தினத்தை அவருக்காகவாவது இதை நம்ம செஞ்சே ஆகணும்னு இனி ஒவ்வொரு ஆண்டும் இதே 13ஆம் தேதி அன்று நான் இந்த நினைவு தினத்தை சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும். அதை நினைவு தினமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட, அதை சொன்னாலும் கூட, இது வந்து நம்ம ஒருத்தரை ஒருத்தரை சந்திச்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. அதுதான் எனக்கு இப்போ முக்கியம். இப்போ நாங்கள் அகில இந்திய VOC பேரவை வந்து ரொம்ப வேகமாக செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம இளைஞர்கள்லாம் சொன்னாங்க. மாதவன் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. அதுக்கு வந்து நிறைய உட்பூசல், அதாவது என்ன சொல்கிறது, நிறைய பிரிவாக அங்கங்கே. அதாவது தந்தை இருக்கும் போது, என்னோட தந்தை இருக்கும்போது உங்கள் பழைய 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 நிர்வாகிகள் அனைவருக்கும் தெரியும். எல்லா 153 பிரிவு அங்கங்கே இருந்தாலும் இப்போ போடி தேடினாலும் பார்த்தீங்கன்னா பல பல பிரிவு இருக்குது. அதில் பல தலைவர்
இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் தலைவர்கள் ஜாஸ்தி, தலைவர்கள் ஜாஸ்தி. நம்ம இப்ப இருக்கிறது. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்பா இருக்காங்க. இப்ப என்ன காரணம் கேட்டா ரொம்ப சுயநலமா போயிட்டாங்க நிறைய. அதாவது வேற மாதிரியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், இப்போ நடந்த எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, நான் யாருக்கு சப்போர்ட் பண்றேன்? அதாவது தவறு செய்தவரை கண்டிப்பேன், தவறு யார் செஞ்சிருந்தாலும் அதை நான் கண்டிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அது வந்து தலைமை கழகமா தாய் கழகமா இருந்த VOC பேரவையில அவரோட வாரிசா இருந்து நான் சொல்லலை. இந்த சமுதாயத்தை நானும் பிறந்திருக்கேன், எனக்கு அவர் இந்த சமுதாயத்துக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த சமுதாயத்தை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த சமுதாயம் என்ன பார்த்துக்கணும், நான் இந்த சமுதாயத்தை பார்த்துக்கணும்னு கொடுத்துட்டு போயிருக்காரு. இது வந்து எனக்கு கொடுத்த ஒரு சொத்து மாதிரி அது. இப்போ எனக்கு என்ன சொத்து கொடுத்தாரோ அது மாதிரி இந்த சமுதாய மக்களை பார்த்துக்கணுங்கிற அந்த அக்கறையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு. அதனால நீங்க யார் தவறு செஞ்சாலுமே அதை நான் சொல்லி காமிப்பேன், கேட்பேன். யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு நான் என்னோட ஆதரவு இருக்குன்னு சொன்னேன் ஒழிய குறிப்பிட்ட ஒருத்தர் அப்படின்னு நானே தப்பு செஞ்சாலும் செஞ்சேன்னு தான் சொல்லுவேன். நான் எனக்கு சுயநலம் கிடையாது. அதனால இந்த சமுதாயத்துக்காக நான் பாடுபட தயார். நான் இருக்கும் காலம் வரைக்கும் இந்த அகில பேரவையும் சரி, இந்த என்னோட சமுதாய மக்களுக்காக நான் கடைசி வரைக்கும் பாடுபடுவேன். உங்களுக்காக நான், உங்களால் நான், அவ்வளவுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பேர் இது வந்து மாற்றப்பட்டதுன்னு பலர் சொல்றாங்க. நாங்கள் நிறைய இடத்துல போராடிட்டோம், செலவு பண்ணியாச்சு, கோர்ட்டுக்கு செலவு பண்ணி எல்லா தரப்புலையும் இப்போ கோர்ட்டில் நிற்கிது கேஸு. ஆனால் கொடுத்தது கொடுத்ததா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது இன்னும் போராடுறோம், அது வருதோ வரலையோ போராடிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம இளைஞர்கள் வந்து அதுக்கு ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவங்க வந்து தேவேந்திர குல தான் மட்டும் தான் கொடுத்துருக்கணும், தேவேந்திர குலத்தான் தான் கொடுத்துருக்கணும். அது வெள்ளாளர் எப்படி சேர்த்து கொடுத்து இது பண்ணிட்டாங்க. அதனால எனக்கும் உங்களை மாதிரி வருத்தம் இருக்குது, ஆதங்கம் இருக்குது. நாங்கள் நிறைய போராட்டம்லாம் பண்ணோம், நாங்கள் திருச்சியில் மாதிரி எல்லாம் பண்ணோம், உடனே பஸ் எல்லாம் மறிச்சு எல்லாம் பண்ணோம். எல்லா இடத்துலையும் எல்லாம் அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நாங்கள் தான் முதல் இடத்துல செஞ்சோம். அந்த இதை முதல் முதல் திருச்சியில் பண்ண நிர்வாகிகள் தெரியும், அவங்க உடனே செஞ்சாங்க. உடனே உடனே பண்ணுங்க, உடனே செய்யுங்கன்னு எதிர்ப்பு தெரிவிச்சது அரசு காமிக்கணுமேங்கிறது. போன எலெக்ஷன்ல கூட பார்த்தீங்கன்னா இந்த பேர் கொடுத்துட்டாங்களேங்கிறதுனால தான் நாங்கள் இந்த தடவை அதிமுக வந்து ஆதரவு இல்லாமல் திமுகவுக்கு ஆதரவு அளித்தோம். அதோட இதுவும் ஒரு வெளிப்பாடு தான். இப்போ நாங்கள் வந்து எங்களோட பேரை வந்து நீங்கள் மறுத்து மேலேருந்து மத்திய அரசுலேருந்து அந்த மாதிரி பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட முதல்வராக இருந்த அன்னைக்கு இருந்தவர் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரிவு. அப்படி இருந்தும் நம்ம சமுதாயத்தை பேரை இத்தனை வருஷமா தொன்று தொட்டு பயன்படுத்தி வந்த பேரை தூக்கி கொடுத்ததுனால என்ன மாதிரி இருக்க அவ்வளோ பேருக்குமே வருத்தம். அதோட ஒரு எதிர்வினையாக தான் இந்த எலெக்ஷனுக்கு வந்து வந்து ஆதரவு கொடுத்தோம். உடனே நாங்கள் சொல்லிட்டோம், இந்த தடவை எது கிடையாது. இப்போ நாளைக்கு எது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் இந்த பேரை கொடுத்ததுல இன்னமும் வருத்தம், இன்னமும் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. தேவேந்திர குல வெள்ளாளர் அப்படின்னு அவங்க சொல்றதுனால நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து VOC வம்சம், பிரபாகரன் அம்சம், அவ்வளோதான். நீங்கள் வந்து எங்கேனாலும் பொண்ணு கொடுக்கும் போதோ மாப்பிள்ளைக்கே இந்த மாதிரி வரன் பார்க்கும் போதோ அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி வருது. இப்போ தேவேந்திர குல வெள்ளாளர் அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளாளர்னு கேட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு கேட்டு VOC வம்சமான்னு கேட்டுருங்க. அதை கேட்டுட்டீங்கன்னா நம்ம முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வந்து நம்ம பேரவை சார்பாக நான் பதிவு பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுறேன். இப்போ ஐடி கார்டு இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். புது நிர்வாகிகள் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க அடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனை இருக்கிறனால, அதாவது தேவேந்திர குல அவங்க பூர்வீகம், அவங்களோட பெற்றோர், அவங்க சந்ததி, இதெல்லாம் அந்தந்த பகுதியில் யார் யார் உறுப்பினராக சேர்றாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, சொந்தக்காரங்க, அந்த மாதிரி வந்து இவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாதான் கார்டே நான் கொடுக்க போறேன். இப்போ அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க அந்த பேரை பற்றியெல்லாம் நீங்க பண்ண வேண்டியதில்லை. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல்ல படிப்பை சொல்லிக் கொடுங்க, நம்ம சமுதாயத்தோட பெருமையை சொல்லிக் கொடுங்க. இந்த கலப்பு திருமணத்தை தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் பார்க்கணும், நம்ம தான் பார்த்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பெருமையை, குறிப்பாக பொம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம பெருமையை எடுத்து சொல்லிக் கொடுக்கணும். அதை ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும். நம்ம இளைஞர்கள்லாம் நம்ம பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் யாரா எந்த உங்கள் பகுதியில் எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகளா இருந்தாலும் பாதுகாப்பாக நீங்கள் போய் அவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக போகிறாங்களா அப்படின்னு ஒரு துணையாக இருக்கணும். அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு அரண் மாதிரி நீங்கள் நம்ம இளைஞர்கள்லாம் இருக்கணும். பெண் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த வயசுக்கே உரிய அந்த நம்மளோட எண்ணங்கள், இந்த காதல் திருமணம் இதெல்லாம் வரும். இதை தாண்டி ஒரு கட்டம் போயிட்டீங்கன்னா உங்களோட பெருமை அதுக்கப்புறம் தெரியும். பச்சையா சொல்லணும்னா ரத்தம் சுத்தமாக இருக்கும். கலப்பு திருமணம் வேண்டாம். அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி பெண்கள்லாம் நம்ம இந்த மாதிரி சமுதாயத்துக்கு வரணும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் நாங்கள் அகில இந்திய VOC பேரவையில் வந்து இந்த மாதிரி பெண் உறுப்பினர்கள் எதுவும் பெருசாக நாங்கள் சேர்க்கலை. அங்கங்கே அவங்க இருக்காங்களே ஒழிய சேர்க்கலை. ஆனால் இதையும் நாங்கள் இப்போ விரிவுபடுத்துவோம், விரைவுபடுத்துவோம். எல்லா மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் போவோம். இனிமே தொய்வோடு இருக்க நீங்கள் யாரும் தொய்வோடு இருக்க வேண்டாம். நானும் இனிமே அவர் பெரியவர் மாதிரியே வந்து நம்ம சமுதாயத்துக்காக நான் என்னோட மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் பாடுபடுவேன். நீங்களும் எனக்கு துணையா இருங்க, நானும் உங்களுக்கு துணையா இருப்பேன். ஒன்றுபடுவோம், உயர்வடைவோம். நன்றி, வணக்கம்.